ஆர்ஆர் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கோவில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீ மனோன்மணி அம்மாள் உடனுறை ஸ்ரீ பக்தஜனேஸ்வரர் ஆலயம் மற்றும் சுந்தரர் அவதார திருத்தலம், திருநாவலூர். கோவிலை அடைய விழுப்புரத்திலிருந்து சுமார் இருபத்தெட்டு கிலோமீட்டர் தொலைவிலும், உளுந்தூர்பேட்டையிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தொலைவிலும் கெடிலம் சந்திப்பு வந்து அங்கிருந்து பண்ருட்டி சாலையில் மூன்று கிலோமீட்டர் சென்றால் இத்திருக்கோயிலை அடையலாம். கோவிலில் உள்ளே நுழைஞ்சிறப்ப கிழக்கு பார்த்தபடி ஐந்து நிலைகளுடன் கூடிய ராஜகோபுரம் அமைந்துள்ளது. அங்கிருந்து உள்ளே போனோம்னா கொடிமரம், பலிபீடம் ஆகியவை உள்ளன. கொடிமரத்துக்கு கொடிமரத்துக்கும் மூலவருக்கும் இடையில நந்தி தேவர் அழகாக இறைவனை பார்த்தபடி அமர்ந்திருக்கிறார். கோவிலுக்கு இடதுபுறம் விநாயகர் கோவில், விநாயகர் இருக்கார். அதுக்கு பக்கத்தில் அப்படியே பார்த்தீங்கன்னா அறுபத்தி மூணு நாயன்மார்களான சுந்தரருக்கு தனி கோவில் அமைஞ்சிருக்குது. இந்த கோயில் இரநூத்தி எழுபத்தி ஆறு தேவார பாடல் பெற்ற சிவஸ்தலங்களில் ஒன்று மற்றும் நடுநாட்டில் உள்ள எட்டாவது சிவஸ்தலம். வெளிப்பிரகார மேற்கு சுவரிடையே வைத்து கட்டப்பட்ட நிலையில் ஒரு ஆறு அடி உயரச் சிற்பம் உள்ளது. இச்சிற்பம் இரு பகுதிகளாக ஒரே கல்லில் உள்ளது. கீழ்ப்பகுதி சுமார் மூணு அடி உயரத்தில் யானையின் முன்புற தோற்றமாக அமைய, அதன் தலைக்கு மேல் பட்டையான பகுதியும் அதற்கு மேல் கிரீவத்தோடு அமைந்த கூடு போன்ற பகுதியும் மூணு அடியில் அமைந்துள்ளன. இப்பட்டையான நடுப்பகுதியில் ஸ்ரீ கலிநார என்ற பெயர் பல்லவ கிரந்த எழுத்துடன் பொறிக்கப்பட்டுள்ளது. இது கிபி ஏழாம் நூற்றாண்டை சேர்ந்த சிற்பமாகும். தட்சிணாமூர்த்தி நின்ற நிலையில் உள்ளார். பின்புறம் காளை கட்டப்பட்டுள்ளது. இச்சிலை மிகவும் அருதியே காணப்படும். கிபி ஏழாம் நூற்றைச் சேர்ந்தது. திருநாவலூர் பழைய திருமுனைப்பாடி நாட்டில் கதிலம் மற்றும் பெண்ணையாறுகளுக்கு இடையில் அமைந்துள்ளது. இந்த கோயில் மிகவும் பழமை வாய்ந்த ஒன்றாக கருதப்படுகிறது மற்றும் நான்கு யுகங்களுக்கு முன்பே இங்கு இருந்ததாக நம்பப்படுகிறது.
நாவமரம் தல இந்த ஆலயத்துடைய தல விருட்சம் நாவல்.
இக்கோயில் முன்பு திருத்தொண்டீஸ்வரம் என்றும் இதனைச் சுற்றியுள்ள இடம் திருநாவலூர் என்றும் ஜம்புநாதபுரி என்றும் அழைக்கப்பட்டது. ஆனால் தற்போது திருநாமநல்லூர் என்று அழைக்கப்படுகிறது. இக்கோவிலில் உள்ள கல்வெட்டுக்களின்படி முதலாம் பராந்தகன் மகனான சோழ மன்னன் ராஜாதித்தன் இக்கோவிலை புதுப்பித்து விரிவாக்கம் செய்தான்.
இக்கோயிலில் பார்வதி தேவி, பிரம்மா, மகாவிஷ்ணு, சண்டிகேஸ்வரர், சுக்கிரன், இந்திரன், அஷ்டதிக்பாலகர்கள், சூரியன், சப்தரிஷிகள், கருடன் ஆகியோர் சிவனை வழிபட்டதாக நம்பப்படுகிறது.
அகிலாண்டேஸ்வரி பிரம்மாண்ட நாயகி ராஜராஜேஸ்வரி போற்றி. தலமில்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கு கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடை கண்களே. கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கபடும் வராத நட்பும் இளமையும் கடிவினிலாத உணவும் சலியாத மனமும் அன்பு அகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வராத கொடையும் தொலையாத நிதியமுதும் கோலாத கோலும் போர் துன்பமில்லாத வாழ்வும் தூய.
மகாவிஷ்ணு இரணியன் பிரகலாதனின் தந்தை என்ற அரக்கனை அழிக்க நரசிம்ம அவதாரம் எடுப்பதற்கு முன் சிவபெருமானின் ஆசீர்வாதத்தை பெறுவதற்காக இங்கு வழிபட்டதாக நம்பப்படுகிறது. இக்கோவிலில் ஸ்ரீ வரதராஜ பெருமாளுக்கு தனிச்சன்னதி உள்ளது. பார்வதி தேவியின் ஆலோசனைப்படி சுக்கிராச்சாரியர் சுக்கிரன் இங்குள்ள சிவபெருமானை வழிபட்டு வக்ரதோஷம் நீங்கப்பெற்றார். சுக்கிரன் நிறுவி வழிபட்ட லிங்கத்திற்கு பார்கலீஸ்வரர் என்று பெயர் சூட்டப்பட்டு இக்கோவிலின் மாட வீதிகளில் உள்ளது. திருமணத்திற்கு முன்பு பார்வதி தேவி இங்கு சிவனை வழிபட்டதாகவும் நம்பப்படுகிறது. கருடனுக்கும் ஆதிசேஷனுக்கும் நடந்த சண்டையில் ஆதிசேஷனின் விஷத்துடன் கருடன் நீல நிறமாக மாறியதாகவும் நம்பப்படுகிறது. கருடன் இங்குள்ள சிவபெருமானை வேண்டிக் கொண்டு தனது நோய் நீங்க பெற்றார். கிருத யுகத்தில் மகாவிஷ்ணுவும், திரேதா யுகத்தில் சண்டிகேஸ்வரரும், தோபரா யுகத்தில் பிரம்மாவும், கலியுகத்தில் துறவி சுந்தரரும் வழிபட்டதாக நம்பப்படும் சிவலிங்கமும் மாட வீதிகளில் உள்ளன. இப்போ இந்த கோவிலை பற்றியும் இந்த கோவிலுடைய வரலாறை பற்றியும் இந்த கோவிலுடைய குருக்கள் செந்தில் சொல்கிறத நம்ம கேட்கலாம் வாங்க.
பார்வதீபதயே அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஸ்ரீ மனோன்மணி அம்பிகா சமீதாய ஸ்ரீ பக்தஜனேஸ்வரர் சுந்தரமூர்த்தி சுவாமி அவதார திருத்தலம் திருநாவலூர்.
இங்கே சுவாமி வந்து சுயம்பு மூர்த்தி ஜம்புபுரீஸ்வரர். அதுக்கப்புறம் சுவாமி பேர் வந்து நாவலேஸ்வரர். அதுக்கப்புறம் அம்பாள் பேர் வந்து நாவலாம்பிகை. அதுக்கப்புறம் சுவா அம்பாள் பேர் வந்து சுந்தராம்பிகை. சுவாமி பேர் வந்து திருத்தொண்டீஸ்வரர். அதுக்கப்புறம் பக்தஜனேஸ்வரர் மனோன்மணி. இங்கே பிரம்மா, விஷ்ணு, சண்டிகேஸ்வரர், இந்திரன், சப்தரிஷிகள் அனைவருமே சிவனை வந்து வழிபாடு பண்ண க்ஷேத்திரம் இது. ரோகிணி நட்சத்திரத்துக்கு அன்னைக்கு வரதராஜ பெருமாள் வந்து வைநாசி தோஷத்துக்காக இரணியனை எப்படி வதம் பண்ணணும் அதுக்காக இங்கே வந்து பூஜை பண்ணதுனால சிவாலயத்துக்குள்ளேயே இங்கே விஷ்ணு ஆலயம். சூரியன் வழிபட்ட திருக்ஷேத்திரம். இங்கே நவகிரகத்தில் சூரியன் வந்து மேற்க பார்த்து இருப்பார். பங்குனி மாதம் இருபத்தி மூணாம் தேதியிலிருந்து இருபத்தி ஏழு தமிழ் மாதத்தில் சுவாமி அம்பாளுக்கும் ஒரே நேரத்தில் சூரிய ஒளி வரும். ஆறு மணிலேருந்து ஆறரை வரலையும். ஏப்ரல் மாதம் ஆறாம் தேதி பத்தாம் தேதி அளவில் அந்த டேட்டும் மாறாது. பிரம்மா வந்து உபதேசத்துக்காக பூஜை பண்ணார். கருடன் நதி, இங்கே வந்து கருடன் என்ன பண்ணுவாருன்னு கேட்டிங்கன்னா, பாற்கடல் கடையும் போது கருட பகவான் போகிறார். போகும்போது விஷத்தை வாங்க முடியாமல் கருடன் வந்து வேறு சொருவத்தில் கருடன் மாறிடுறார். எங்கே போய் குளிக்கணும்னு கேட்குற மாரி நாவல் மரத்தில் சுவாமி இருப்பார், நீங்கள் போய் குளிச்சுட்டு நாகதோஷம் விடப்படுங்க அப்படின்ட்டு சொல்கிறார். கருடன் இங்கே வரார். கோயிலில் குளம் இருக்கான்னு பார்க்குறார். குளம் இல்லை குளிக்கிறதுக்கு. அதனால் சாமுநதி தீர்த்தம் என்றது இங்கே இருந்திருக்கு. அந்த சாமுநதி தீர்த்தத்தில் அவரால் குளிக்க முடியல. அதனால் பக்கத்தில் கருடன் நதியை தோண்டி கருடன் நதின்னு இங்கே கெடில நதின்னு இங்கே இருக்குது. அந்த நதியில் வந்து குளிச்சுட்டு போனதுனால கருடனுக்கு காலதர்ப்ப தோஷம் நிவர்த்தி ஸ்தலம் இது. அதுக்கப்புறம் சுந்தரமூர்த்தி சுவாமி எட்டாவது நூற்றாண்டில் பிறந்த ஸ்தலம் இது. சுந்தரர் வந்து பிறந்து இங்கே தட்சிணாமூர்த்தி வந்து நின்ற கோலத்தில் இருப்பார். பூராட நட்சத்திரத்துக்கு அன்னைக்கு சுந்தரமூர்த்தி சுவாமிக்கு ஞான உபதேசம் பண்ணதுனால பூர்வ ஜென்ம தோஷம் நிவர்த்தி ஸ்தலம். அதான் இங்கே தட்சிணாமூர்த்தி வந்து ரிஷப வாகனத்தில் இருப்பார். குரு தோஷம் இங்கே வந்துட்டு போனால் அது நிவர்த்தியாகும் பூராட நட்சத்திரக்காரங்களுக்கு. அதுக்கப்புறம் ஜாதகத்தில் வந்து மூணு ஸ்தானம்: குடும்பஸ்தானம், உத்தியோகஸ்தானம், திருமணஸ்தானம், சந்தான பாக்கியம். வக்கர சுக்கிர தோஷம் ஜாதகத்தில் வந்து மூணு தடைகள் நிவர்த்தியான ஸ்தலங்கள் இது. அதாவது சுக்கிர பகவானே வந்து பார்கவேஸ்வரராக சிவலிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணி நவகிரக பக்கத்தில் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இந்த பூஜை பண்ணார். அதில் தடைகள் வந்து சுக்கிர பகவானுக்கு நீச்ச தோஷம் இது நிவர்த்தி ஸ்தலம் இது. அது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சுக்கிரன் வந்து பூஜை பண்ணதால சுக்கிர தோஷம் நிவர்த்தியான ஸ்தலம். அதில் சுக்கிரன் நீச்ச தடைகளில் வந்து திருமணம், உத்தியோகம், தொழில், தார தோஷம், நீச்ச தோஷம், அந்நிய தோஷம், விடப்பட்ட தோஷம், புத்திர பாக்கியம், பிணி தோஷம், வீடு அனுகிரகம், கல்வி அபிவிருத்தி, மெட்டல் சம்மந்தப்பட்டதெல்லாம் சுக்கிர பகவானுக்கு இது நிவர்த்தியான ஸ்தலம். அது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஆராதனை ஆறு மணிலேருந்து ஏழு ம ஏழரை மணிக்குள்ளாக ஒரு அபிஷேக நடைபெறும். மதியம் பன்னெண்டு ஒன்றரை சுக்கிர ஓரையில் ஒரு அபிஷேகம் நடைபெறும். வெள்ளிக்கிழமை வந்தாங்கன்னா எந்த தடையாக இருந்தாலும் நிவர்த்தி ஆகிடும். இது இந்த கோயில் கட்டப்பட்டு ராஜாதித்தன் காலத்தில் இந்த கோயில் கட்டப்பட்டது. ராஜராஜ சோழனுக்கு நாலாவது தாத்தாக சொல்லப்படுகிறது. ரொம்ப பழமையான ஆலயம். திருநாவலூருக்கு வந்தால் நம்ம திருப்பத்தோட செல்வோம். செந்தில் குருக்கள் தொண்ணூற்றி நாலு எண்பத்தாறு பதினஞ்சு ஜீரோ எட்டு ஜீரோ ஒம்பது.
இதுதான் மாட வீதியில் உள்ள சுக்கிரன் வழிபட்ட லிங்கம். இப்போ இந்த கோவிலை பற்றின வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா மறக்காமல் நம்ம ஆர்ஆர் தெய்வ தரிசனம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.